சார், இப்ப உறுப்பினர் சேர்க்கை இப்ப முடிஞ்சிருச்சா? எவ்வளவு பேர் சேர்த்திருக்காங்க? ஏன்னா போன தடவை வந்து
இல்லை, உறுப்பினர் சேர்க்க முடியாதுங்க, அது நடந்துகிட்டே இருக்கு.
என்ன போன தடவை எட்டு மடங்கு இன்க்ரீஸ் ஆயிருந்தா சொன்னாங்க. இப்ப நம்பர்ஸ் ஏதாவது கொடுக்க முடியுமா?
இல்லை இல்லை இப்போ நாம் வந்து நம்பர்லாம் இப்போ குறிப்பிட முடியாது. ஏன்னா அது வந்து இல்லை Missed காலில் போயிட்டு இருக்கக்கூடியது, அது நம்ம வந்து கரெக்டாக சொல்ல முடியாது.
Ongoing process.
சார், இப்ப மாநில
நான் இதுக்கு முன்னாடி அதை சொல்லியிருக்கிறேன். தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மையக்குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. மாநிலம் முழுவதும் கடந்த சில மாதங்களாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற உறுப்பினர் சேர்க்கையினுடைய வேகம், அதனைத் தொடர்ந்து தீவிர உறுப்பினர்கள் சேர்ந்த வேகம், இவையெல்லாம் தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மாபெரும் உத்வேகத்தையும் எழுச்சியையும் தமிழகத்திலே உருவாக்கி கொடுத்திருக்கின்றது. தமிழக பாரதிய ஜனதா கட்சியில் ஏராளமான எண்ணிக்கையில் சேர்ந்திருக்கின்ற லட்சக்கணக்கான தமிழக மக்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழகம் என்றும் தேசியத்தின் பக்கம் என்று உரக்க முழக்கக்கூடிய வகையில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய கோடான கோடி மக்கள் ஒருங்கிணைந்து வருவார்கள் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு பிறந்திருக்கின்றது. தற்போது கட்சியினுடைய அடிமட்ட தேர்தல் நாடு முழுக்க ஆரம்பித்திருக்கின்றது. அதனுடைய அடிப்படையில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பூத் அளவுகள் அள நிலையிலும் கூட எல்லா பூத் நிலைகளிலும் கூட கட்சியினுடைய தேர்தல் நடைபெறுவதற்கு முனைப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆயிரக்கணக்கான கிளைகள் தேர்தல் முடித்திருக்கின்றன. இன்னும் ஆயிரக்கணக்கான கிளைகளில் தேர்தல் நடக்கக்கூடிய முனைப்புகளில் இறங்கியிருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து ஒன்றியங்கள், மண்டல்கள் என்று தேர்தல் நடைபெற்று மாவட்ட தலைவர் தேர்தல் முடிக்கப்படக்கூடிய சூழ்நிலைகள் நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றது. எனவே வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மாபெரும் எழுச்சியை தரக்கூடிய ஆண்டாக அமையும் என்கின்ற நம்பிக்கை. அதனைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் அதனைத் தொடர்ந்து வரக்கூடிய தேர்தல்களிலும் பாரதிய ஜனதா கட்சி ஒரு பெரிய முத்திரையை பதிக்கும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு வந்திருக்கின்றது. இந்த ஆண்டு டிசம்பர் மாதம் இந்த வரக்கூடிய இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து அடல் பிகாரி வாஜ்பாய் அவருடைய நூற்றாண்டு விழா ஆரம்பிக்கின்றது. இந்த நாட்டில் ஒரு புதிய எழுச்சியை உருவாக்கி அடிமட்டத்து மக்களுக்கும் கிராமத்து மக்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் ஏராளமான திட்டங்களை உருவாக்கி தந்து அணுகுண்டு வெடித்து உலக அளவிலே பேர் பெற்று தந்து இந்தியாவை உலகம் அறியக்கூடிய அளவில் செய்தவர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள். அவருடைய நூற்றாண்டு விழா என்பது புதிய இந்தியாவினுடைய எழுச்சிக்கு வித்திட்ட ஆண்டாக கொண்டாடப்பட வேண்டிய நல்லாட்சியினுடைய தினமாக அது நாடு முழுக்க கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த ஆண்டும் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் அது நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். அகில இந்திய அளவில் அதற்கான குழு அமைக்கப்பட்டிருக்கின்றது. மாநிலங்கள் அளவிலும் அதற்கான குழுக்கள் அமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. தமிழகத்திலே நம்முடைய சட்டமன்றத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய தலைமையிலே குழு அமைக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய தினம் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய annamalai அவர்கள் இது சம்பந்தமான கருத்துக்களை எப்படி இந்த விழாவை சாதாரண மக்களுக்கு பயன்பெறக்கூடிய வகையிலே கொண்டாட வேண்டும் என்று கேட்டபோது ரெண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு அன்றைய தினம் வாஜ்பாய் அவருடைய எண்பத்தி எட்டாவது பிறந்த நாளை கொண்டாடிய போது அன்னைக்கு நாம தமிழ்நாட்டில் ஏழை குழந்தைகளுக்கு திருமண வைப்பு நிதியாக ஐயாயிரம் ரூபா அப்போ பண்ணோம். இன்னைக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஒரு ஏழை பெண்ணின் பெயரில் வைப்பு நிதி வைத்து அதை அவருடைய திருமணத்திற்கும் படிப்புக்கும் பயன்படக்கூடிய வகையில் பயன்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு முடிவை எடுத்திருக்கின்றோம். அந்த குழந்தையினுடைய இந்த ஹையர் செகண்டரி வரைக்கும் இருக்கக்கூடிய படிப்பு, அதற்கான அடிப்படையான செலவுகள், இதையும் அந்த வைப்பு நிதியை யார் கொடுக்கின்ற, உதாரணமாக நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால், நான் ஒரு ஏழை பெண்ணை எடுத்திருப்பேன்னு சொன்னால் அந்த இருபத்தையாயிரம் ரூபாய் வைப்பு நிதி மட்டும் இல்லாமல் அந்த குழந்தையினுடைய சாதாரண தேவைகள், படிப்புக்கு தேவையான சாதாரண விஷயங்கள், அதையெல்லாம் செய்யக்கூடிய வகையிலும் கூட அவர்கள் செயல்படுவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எத்தனை பேருக்கு சார் ஏதாவது திட்டமிடல் இருக்கா? எத்தனை பேருக்கு? இல்ல மாவட்டம் முழு- மாவட்ட வாரியாவா இல்ல
இந்த அன்னைக்கு வந்து நாம் ஆயிரத்தி எண்பத்தி எட்டு பேருக்கு கொடுத்தோம். ஆயிரத்தி எண்பத்தி எட்டு நூற்றி எட்டுன்னு வச்சோம். அப்புறம் நூற்றி எண்பத்தெட்டு, ஆயிரத்தி எண்பத்தெட்டு, அது ஆயிரத்தி இருநூறு தாண்டி போச்சு.
சார், இசைஞானி இளையராஜா வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில்ல உள்ள விடல அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சை வந்திருக்கு. அதை பத்தி இளையராஜா இளையராஜா ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில்ல உள்ள தரிசிக்க விடலைன்னு சொல்லிட்டு அவர் நேற்று வெள்ளிக்கிழமை மாதிரி
என்ன
கருவறைக்குள் அனுமதிக்கப்படலை. கோயிலுக்கு அனுமதிக்கிறாங்க, கருவறைக்குள்ள அவர் அனுமதிக்கப்படலைன்னு.
அதை பற்றி நமக்கு ஒன்றும் தகவல் இல்லை.
சரி, எனக்கு தெரியல, தகவல் இல்லை.
இப்போ இன்னைக்கு இலங்கை அதிபர் பிரதமரை சந்திச்சிட்டு இருக்காங்க, அதே போல குடியரசுத் தலைவரையும் சந்திச்சிருக்காங்க. இங்க நம்மளுடைய நீங்க அந்த பகுதியை சேர்ந்தவர்களால மீனவர்கள் பிரச்சனை ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்கு.
நீங்கள் பேசுவாங்க.
அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்குமா என்ன?
ஏற்கனவே வெளிநாட்டில் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய மீனவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று
வச்சுறாரு.
மரியாதைக்குரிய ஹெச் ராஜா அவர்கள் ஒரு விண்ணப்பத்தை நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு கொடுத்தபோது அவர்கள் அதற்குரிய நடவடிக்கைகளை எடுத்து வரக்கூடிய ஜனவரி பதினெட்டாம் தேதி அவர்கள் திருவனந்தபுரம் வருவதாக தகவல் வந்திருக்கின்றது. டிசம்பர்
இல்ல இல்ல நிரந்தர தீர்வு வேணும். ஏன்னா அவங்க
டிசம்பர் பதினெட்டாம்
நாளான்னைக்கு நாளான்னைக்கு
டிசம்பர்
இல்ல ஏன்னா இப்ப தொடர் ப- தாக்குதலும் கைதும் அவங்களுடைய படகை பறிமுதல் செய்யறதும் அபராதம் போடுறது இந்த மாதிரி நடவடிக்கைக்கு நிரந்தர தீர்வுன்னு தானே நம்ம கேட்டுட்டு இருக்கோம்.
பேசணும்.
நீங்களும்.
இன்னைக்கு இன்னைக்கு பேசுகிறாங்கல்ல,
அது
நம்முடைய பிரதமர் அவர்கள் பேசும்போது அவர் பிரதமர் ஆகிறதுக்கு முன்னாடியே இது சம்பந்தம்லாம் சம்பந்தமாட்டெல்லாம் நம்மகிட்ட கேட்டிருக்காங்க. நான் மாவட்ட மாநிலத்தினுடைய தலைவராக இருந்தபோதும் சரிதான், அமைச்சராக இருந்த எப்போ பார்த்தாலும் அவர் தமிழ்நாட்டுக்கு வரும்போது இலங்கை பிரச்சனை, இந்த பிரச்சனை மட்டும் கிடையாது, பழைய பிரச்சனைகள் எல்லா விஷயங்களையும் அவர்கள் கேட்டிருக்காங்க. இலங்கை பிரச்சனையை பற்றி முழுமையாக தெரிந்த ஒரு பிரதமர் இருப்பது நமக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம்.
சார், இப்ப உறுப்பினர் சேர்க்கை இப்ப முடிஞ்சிருச்சா? எவ்வளவு பேர் சேர்த்திருக்காங்க? ஏன்னா போன தடவை வந்து
இல்லை, உறுப்பினர் சேர்க்க முடியாதுங்க, அது நடந்துகிட்டே இருக்கு.
என்ன போன தடவை எட்டு மடங்கு இன்க்ரீஸ் ஆயிருந்தா சொன்னாங்க. இப்ப நம்பர்ஸ் ஏதாவது கொடுக்க முடியுமா?
முப்பத்தஞ்சு லட்சம்
இல்லை இல்லை இப்போ நாம் வந்து நம்பர்லாம் இப்போ குறிப்பிட முடியாது. ஏன்னா அது வந்து இல்லை மிஸ்டு காலில் போயிட்டு இருக்கக்கூடிய அது நம்ம வந்து கரெக்டாக சொல்ல முடியாது.
ஆன்கோயிங் ப்ராசஸ்.
சார், இப்ப மாநில இப்ப மாநில தலைவருக்கான தேர்தல்ங்கிறது வந்து இப்ப தேர்தல் நடக்காது அந்த மாதிரியும் வந்து ஒரு எல்லாமே வந்து ஒரு கன்சென்சஸ்ல முடிவெடுக்கிற மாதிரி ஒரு போன மீட்டிங்ல முடிவெடுத்ததா செய்தி வந்தது சார்.
நான் இதுக்கு முன்னாடி அதை சொல்லியிருக்கிறேன் உங்கள்கிட்ட.
அது என்ன உண்மைதானா? அது இல்ல நடத்துற தேர்தல் நடத்துறீங்களா
பாரதிய ஜனதா கட்சி வந்து மற்ற அரசியல் கட்சிகளை போல் கிடையாது. இது ஒரு குடும்பம். அவங்க ஒத்த கருத்தோட வர்றாங்கன்னா சந்தோஷம், அவ்வளவுதான். தேர்தல் நடக்குது, அது ஒத்த கருத்தோடு அவர்கள் வரும்போது இல்லை இல்லை நீங்கள் போட்டி போட்டு தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதுல என்ன இருக்குது?
சார், தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து இப்போ நாடாளுமன்றத்தில் ஒரு நாடு ஒரு தேர்தல் விஷயத்தை வந்து ஒரு நாடு ஒரு தேர்தல் எலெக்ஷனை வந்து அதை வந்து இப்போ அமல் கொண்டு வரது வந்து அதானி போன்ற விவகாரத்திலிருந்து திசை திருப்புறதுக்காக பண்றாங்க அப்படின்னு குற்றச்சாட்டு.
இந்த காங்கிரஸ் கட்சி முந்நூற்றி இருபத்தஞ்சு நாள் எலெக்ஷன் எதிர்பார்ப்பாங்க. பாராளுமன்றத்துக்கு எத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்? ஐநூற்றி நாற்பத்தி மூணு பாராளுமன்ற உறுப்பினர். ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதிக்கும் ஒவ்வொரு நாள் எலெக்ஷன் நடக்கணும், ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒவ்வொரு நாள் எலெக்ஷன் நடக்கணும், ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கும் ஒவ்வொரு நாள் நடக்கணும். நாடு உருப்படும்.
சார் சார் அதிமுக கூட்டத்துல நேற்று எடப்பாடி பேசும்போது பாஜக குறைந்தபட்ச வாக்குகள் தான் வாங்குச்சுன்னு சொல்லி சுட்டி காட்டிருக்காரு. அதே போல வலிமையான கூட்டணி அமைப்போம்னு சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இந்த விமர்சனத்துக்குள்ள நான் போக விரும்பலை.
இன்னும் பதினாலு மாதம்
எல்லாம் வரட்டும் பார்ப்போம்.
சார்? இப்ப இந்த ஈரோடு பை எலெக்ஷன்ல ஏதாவது அந்த நிக்கிறது பாஜக நிக்கிறது பத்தி ஏதாவது பேசுனீங்களா?
இது கல்லறை காயதுக்கு முன்னாடி நாம் வந்து அது பேச வந்த முறை
இல்லை,
இல்ல சார், சோசியல் மீடியால கிரிட்டிசிசம் வந்துன்னு இருக்கு சார், அதனாலதான் கேக்குறோம்.
கிடையாது. இது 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 முறை கிடையாது. மரியாதைக்குரிய அண்ணன் ஈ வி கே இளங்கோவன் அவர்கள் மறைந்தது உள்ளபடியே எனக்கு வருத்தம், தனிப்பட்ட முறையில் வருத்தம்.
எல்லோருக்கும் வருத்தம்.
நாங்கள் எல்லாருமே அதை பற்றி வருத்தப்படுகின்றோம். அவருக்கு நம்முடைய இதயபூர்வமான அஞ்சலிகளை செலுத்துகின்றோம்.
நடிகை கஸ்தூரி வந்திருக்காங்க. நடிகை கஸ்தூரி வந்திருக்காங்க. பார்ட்டி ஆபீஸ் எதுக்காக?
அப்படியா? நாங்கள் மேலே இருக்கோம்.